அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்பதாவது ராசியாக இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் அடுத்த வரும் பதினஞ்சு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க என்ன விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் நிறைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பதினஞ்சு நாட்களில் அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே பயணம் செய்யுது, அந்த பயணத்தால் இவங்களுக்கு பிரச்சனைகள் ஏதாவது வருமா, இல்லை பலன்கள் ஏதாவது கிடைக்குமா என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆண்டாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆண்டாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த ஆண்டாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவங்க கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடர்கிட்ட நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி அவங்களோட கவலைகள் எல்லாம் தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அந்த ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒருத்தரோட ரிவ்யூ பாருங்கள். ஐயா, நான் பல ஜோதிடர்களை பார்த்துள்ளேன், ஆனால் உங்களிடம் பார்த்த பிறகுதான் பல நாள் கவலை தீர்ந்தது அப்படின்னு போட்டிருக்காங்க. சென்ற வாரம் நீங்கள் சொன்னது போல இந்த வாரம் எனக்கு வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக போட்டிருக்காங்க. அதுக்கு நன்றி தெரிவித்து உங்களுக்கு ஃபோன் பண்ண இப்போ நீங்கள் வந்து எடுக்கலை, அவ்வளோ பிஸியாக இருந்தீங்க அப்படின்னு மெசேஜும் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உண்மையான ஜோதிடர்கிட்ட நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம்.
வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் தனுசு ராசி. மேலும் உங்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்களில் தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே நல்லபடியாக நடக்கும். மேலும் சூரிய பகவான் உங்களுடைய ராசியில இந்த பதினஞ்சு நாட்களில் ஆறாம் வீட்டில் அமர போறாரு. இதனால் உங்களோடு இருந்தே உடைச்சல் கொடுக்கும் உறவுகள் அடையாளம் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலுக்கு தடையாக இருந்த இடையூறுகளை கிள்ளி எறிவீங்க. மேலும் செவ்வாய் பகவான் இந்த பதினஞ்சு நாட்களில் உங்களுடைய ராசியில மூன்றாம் இடத்துல மூன்றாம் தேதி நான்காம் இடத்துல நிறைய விதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
செல்ல போறாரு. இதனால்
பண வருமானமும் அதிக அளவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் கடைகள் கட்டி வாடகைக்கு விடுவீங்க. ஐந்தாம் இடத்துல புதன் அமர்ந்திருக்கிறாரு. இதனால் தாய்மாமன் வழி பிரச்சனைகள் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதையுமே சாதுர்த்தியமாக அதை நீங்க சமாளித்து விடுவீர்கள். குரு பகவான் சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. இதனால குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே வருமானத்திற்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நான்காம் வீட்டில் இருந்து சுக்கிரன் ஐந்தாம் வீட்டிற்கு இடம் மாற போறாரு. இதனால் வெளியூர் பயணங்களால நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு பதவி உயர்வுகளும் உண்டாகும். சனி பகவான் இருபத்தி ஒன்றாம் தேதி வக்ரகதி அடைந்திருக்கிறாரு. இதனால வளமான பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மேலும் ஐந்தாம் இடத்துல இருக்கும் ராகு உங்களுடைய பிள்ளைகள் தொல்லைகள் ஏற்பட வழிவகுப்பாரு. மேலும் பதினோராம் இடத்திற்கு கேது இருப்பதால வருமானம் உங்களுக்கு அதிக அளவில் இருக்கும். இதனால செல்வாக்கு உயர்வீர்கள். மேலும் நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, தொழில் ரீதியாக நிறைய விதமான மாற்றங்களும் பிரச்சனைகளும் உங்களுக்கு வரக்கூடுங்க. அந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் முதலீடு செய்வதை தவிர்த்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசியில் மூலம், பூரடம், உத்திராடம் முதல் பாதம் வரை நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலையை பொறுத்தவரையில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் செவ்வாய் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன் குரு, அஸ்தமஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் உங்கள் ராசியில் இருக்கு. அதே போல் கிரக மாற்றங்கள் ஆனது இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. தனது நேர்மையால் அனைவரையும் கவர்ந்திழுக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பதினஞ்சு நாள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பணவரத்து அதிக அளவில் காணப்படும். எடுத்த காரியத்தை செய்து முடிக்க இருந்து வந்த தாமதங்கள் அனைத்துமே நீங்கும். கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்ற மிகவும் பாடுபட வேண்டிய நிலைமை இருக்கும். எனவே யாருக்குமே எந்த வாக்குறுதியும் அளிக்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் அடுத்தவர்களுக்காக செய்யும் உதவிகள் சில நேரத்தில் உங்களுக்கு எதிராகவே மாறலாம். அதனால் கவனமாக செயல்படுவது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேகமாக நீங்கள் வியாபாரத்தை செய்வீங்க. பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் ஆறுதல் கொடுக்கும். மேலும் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் வேகம் எடுக்கும். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். மேலும் தொழிலை நீங்கள் இந்த காலகட்டத்தில் விரிவுபடுத்துவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு மிகவும் கவனமாக தங்களது பணிகளை கவனித்து செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுடைய மேலதிகாரிகள் சக பணியாளர்களை அனுசரித்து செல்வதும் நல்லதுங்க.
மேல் இடத்திலிருந்து ஒரு இனிப்பான செய்தியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த இனிப்பான செய்தி கூட உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் குடும்பத்தில் இருப்பவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். மேலும் உங்களுடைய பிள்ளைகளின் கல்வியில கவனம் செலுத்துவது நன்மையை கொடுக்கும். வழக்கு விவகாரங்கள் இருந்தால் அதில் ஈடுபடாமல் தவிர்த்து கொள்வது நல்லது. உறவினர்கள் நண்பர்கள் அனுசரணையோடு நடந்து கொள்வாங்க. மேலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு எதிலும் கால தாமதங்கள் உண்டாகும். சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபட வேண்டிய நிலைகள் வரும். மேலும் உங்களுக்கு பணவரத்து தாமதமாகவே கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெயரும் புகழும் அதிகரிக்கும். கட்சி மேலிடத்துல பாராட்டப்படுவீங்க. தொண்டர்களின் ஆதரவும் அவர்களே அவர்கள் உங்களை உற்சாகப்படுத்துவாங்க. மேலும் கட்சியில் புதிய பொறுப்புகளையும் நீங்க பெறுவீங்க. அவற்றை நேர்த்தியாகவும் நீங்க செய்து முடிப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் குறைவாகவே இருந்தாலுமே பணவரவு சீராக இருக்கும். ரசிகர்களின் ஆதரவு அமோகமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்க திறமையால புகழை நீங்க தக்க வைத்துக் கொள்வீங்க. மேலும் மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் மெத்தமான போக்கு காட்டாமல் இருப்பது நல்லது. மேலும் இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல சிந்தனை மட்டுமே உங்களுக்கு ஏற்படுங்க. அதாவது இது நாள் வரைக்கும் உங்கள் சிந்தனையில் ஏதோ ஒரு மாறுபாடு ஏற்பட்டிருக்கும். அதாவது நடக்காத ஒரு விஷயத்த நினச்சி நினச்சி ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த பதினஞ்சு நாட்களில் உங்களுக்கு நல்ல சிந்தனைகள் மட்டும் தாங்க தோன்றும். மனபலம் அதிகரிக்கும். சாதுர்த்தியமான பேச்சால் எளிதாக எதையும் நீங்கள் சமாளித்து விடுவீங்க. மேலும் உங்களின் நற்பெயருக்கு பங்கம் வரலாம். அதனால் ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. தைரியத்தை மட்டும் எப்பொழுதுமே இழக்கக்கூடாதுங்க. மேலும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்களில் தங்களுடைய சகோதரர்கள் வகையில் பகை வர வாய்ப்பு இருக்கு. மேலும் அவர்களுக்காக விட்டு கொடுத்து வாழ்வது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மதிப்பு உயரும். போட்டிகளை நீங்கள் ஈஸியாக சமாளிப்பீங்க. மேலும் உங்களுக்கு எதிர்பார்க்காத பதவி உயர் பதவி உயர்வுகள் கிடைக்கப்பெறும். மேலும் சக ஊழியர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. மேலும் எந்த சவாலையும் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையோடு நீங்கள் சமாளித்து அதில் வெற்றியும் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாள் அமைஞ்சிருக்கு. இதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்களில் எதிரிகளின் தொல்லை அதிகமாக இருக்கும். திட்டமிட்டு எதையும் செய்யுங்க. இதில் அது மட்டும் இல்லாமல் எதிலுமே கவனமாகவும் நீங்கள் செயல்படுத்துவது நல்லதுங்க. டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் பணிபுரிபவங்க சீரான பலன்களை பார்ப்பாங்க. மேலும் சீரான பலன்களையும் பார்ப்பதால் உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இரவு பகல் பாராமல் அதிகமான உழைப்பு தேவைப்படும். வரவு அதிகமாக இருக்கும். சிக்கனம் செலவழிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை அன்று சித்தர்களை வணங்கி வர மன அமைதி உண்டாகும், காரியங்களில் வெற்றி ஏற்படும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் மே பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. அதிர்ஷ்டமான தினங்கள் ஜூன் ஏழு, எட்டு மற்றும் ஒன்பது அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரும் பதினஞ்சு நாள் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுது, அவங்க ராசியில் இந்த பதினஞ்சு நாட்களில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கு பயணம் செய்யுது, அந்த பயணத்தால் என்ன மாதிரியான பலன்கள் மற்றும் பிரச்சனைகள் இவர்களுக்கு வரப்போகிறது என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்ததுக்கு நன்றிங்க. மேலும் இது போன்ற தகவல்களை உடனடியாக தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, உங்களுக்கு ஆண்டாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆண்டாளுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். இந்த தருணத்தில் நீங்கள் அந்த ஆண்டாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவங்க கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நன்றி.